மூடை எத்தனை மூடை? 25 மூடை, ஒரு அரை பைப்பு மெடிசன்.
வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடாய்கள் ஃபுல்லாமே வந்து ஜோடி 14 ரூபா சொன்னாப்பில் நம்ம 12,500 அந்த பட்ஜெட் வரைக்கும் கேட்டிருந்தோம்.
மாமா, அது புருவே கடையா?
அவர் 13 ரூபா 10 சொன்னாப்பில், கடைசி 12,700 குட்டிகளை ஃபுல்லாமே வாங்கிட்டோம்.
புருவே கடையா? புருவே
இது எல்லாமே சராசரியாக பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு 14 கிலோ அந்த ஆவரேஜில் இருக்கும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 17-18 கடாய்கிட்ட இருக்கும். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கடாய் வாங்கியிருந்தோம். அது ஜோடி வந்து 14 ரூபா சொன்னாப்பில், அது 12 ரூபா பட்ஜெட்டில் தான் வாங்கினோம். உயிரடைக்கு ஒரு 13 கிலோ சராசரியாக இருக்கும். இது எல்லாமே ஒரே பண்ணைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தை ஏற்றி விட்டுருந்தோம். இதில் புருவைகள் இருந்துச்சு, புருவைகளை கழிச்சு தான் கேட்டிருந்தோம். புருவைகளை சேர்த்து ஏற்றக்கூடாது, புருவைகள் கண்டிப்பாக வெயிட் ஏறாது. அந்த கடாய்கள் வேறு ஏறக்கூடிய வெயிட் புருவை ஏறாது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 50 கடா வாங்குறீங்க, அதில் 5-6 புருவை இருந்துச்சுன்னா அந்த 5-6 புருவையும் வெயிட் ஏறாமல் உங்கள் 50 கடாய்க்குள்ள அந்த 45 கடாய்க்குள்ள வெயிட்டில் உங்களுக்கு வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, வெயிட் போடுதான் எல்லா சராசரி 5 கிலோ இருக்குது, புருவை பூரா 2 கிலோ 2 கிலோ இருந்துச்சுன்னா அதோட பேலன்ஸ் வெயிட் ஃபுல்லாக கடாயில் போயிடும். அப்போ நமக்கு அந்த வெயிட் கெயின் இருக்காது. அப்போ நமக்கு நஷ்டங்கிற கணக்கு வரைக்கும் வந்துடும். அதனால் பெரும்பாலும் சந்தைகளை வாங்கும்போது புருவைகளை கழிச்சு வாங்க, புருவைகளை சேர்த்து வாங்காதீங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் சந்தையில் மொத்தம் இந்த வாரம் மட்டும் ஒரு 300 கடைகள் வாங்கி விற்பனை பண்ணியிருப்போம். மொத்தம் ஒரு 300 கடை குறையில்லாமல் எடுத்து எல்லாம் வேறு வேறு மாவட்டத்திற்கு நிறைய மாவட்டத்தில் குட்டி ஏற்றி விட்டுருக்கோம். இந்த மாதிரி வளர்ப்புட்டி தேவைப்பட்டால் இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் புக்கிங் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வார வாரம் உங்களுக்கு குட்டிகள் எடுத்து கொடுக்கப்படும், சரிங்களா? இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி பொட்டுக்குட்டியெல்லாம் கலந்து கிடக்கு. ஜோடி பார்த்தீங்கன்னா அவர் 17 ரூபா சொன்னாப்பில், நம்ம வந்து 15 ரூபா பட்ஜெட்குள்ளே வாங்கியிருக்கோம், சரிங்களா? 14,600ன்னு வாங்கியிருக்கோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே ஒரு பண்ணைக்கு எப்படி மொத்தமாக ஏற்றி விட்டுட்டோம். இது எல்லாமே நல்ல தரமான குட்டி. இல்லை சராசரியாக உயிரடை பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ வரைக்கும் இருக்கும். வளர்ப்புக்கு ரொம்ப சூப்பர் குட்டி. இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இதில் மொத்தம் 26 குட்டி. இதில் 9 26 குட்டியில் 6 குட்டி கழித்து நம்ம வாங்கியிருந்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. எல்லாமே நல்ல தரமான குட்டிங்க, வளர்ப்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கினோம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-32 கடாய்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஜோடி பார்த்தீங்கன்னா வாங்கின விலை வந்து 15,600 ரூபா வாங்கினது. எங்களுக்கு குட்டிக்கு 100 ரூபா கமிஷன் சேர்த்து 15,800க்கு விற்பனை பண்ணிட்டோம். இது சேரமாதேவிக்கு அந்த சைடு ஏற்றி விட்ருக்கோம். இதுவுமே ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி தான். இந்த குட்டி ஃபுல்லாமே நம்ம வாங்கிட்டோம். வாங்கி இது வந்து புதுக்கோட்டை சைடில் ஏற்றி விட்டோம். இதில் ஒரு 28 கடாய் இருக்கும். 27 கடாய். ஜோடி வந்து 12,700 ஏற்றி விட்டுருந்தோம். சராசரி ஒரு 14 கிலோ அந்த சராசரி இருக்கும்.
யார்கிட்ட விற்க போகிற அவ்வளோ வாங்கி வாங்கி என்னைக்கு
ஆனால் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே இப்போ வந்து ஒரு குட்டி கால் வெறும் வயிற்றுல ஏற்றி இதை கொண்டு வந்து நம்ம சந்தையில் ஃபுல்லாக வெயிலில் ஃபுல்லாக நிப்பாட்டி மறுநாள் வெயிட் போடும்போது வெயிட் கம்மியாக இருக்கும்.
இந்த வாரம் மாமா.
இது ஒரு 4-5 நாள் நல்லா இறைகள் போட்டு வச்சு அந்த நீசத்தில் வந்து இடம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சராசரியாக 15 கிலோ தாராளமாக இருக்கும். இந்த குட்டி 11,700 12,700 தான் ஏற்றி விட்டுருந்தோம். இதில் மொத்தம் ஒரு 8 கடை இருக்குது. இது 13,500 நம்ம ஒரு ஆள்கிட்ட பேசியிருந்தோம். பேசி ஏற்றி விட்டாச்சு. இது ஃபுல்லாமே நம்ம வளர்ப்புக்காக தான் கொடுத்துருக்கோம்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம மாமா குட்டி தான். ஜோடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒட்டுக்கு ஒரு 31 கடை இருக்கும். 32 ஒன்று உடசல் ரொம்ப எலும்பாக இருந்துச்சு. அந்த உள்ள ஒரு கடையில் மட்டும் கழிச்சிட்டு இந்த கடையில் போய் எடைக்கு பேசிட்டோம். சந்தையிலே பார்த்தீங்கன்னா மதிப்பு தான் விற்பனை பண்ணுவாங்க. சில பேர் எடைக்கு விற்பனை பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட நேக்கா பேசி எடைக்கு வாங்கிட்டோம். அது விலையில விழுந்துருச்சு. விழுந்து அந்த ஒரு பண்டிகை அது தென்காசி மாவட்ட கடையில் சைடில் அந்த கடையில் ஃபுல்லாமே ஏற்றி விட்டுட்டோம். இது ஃபுல்லாக பொட்டுக்குட்டி ஜோடி 13 ரூபாய் 14 ரூபாய்க்கு விற்பனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
கத்துறான் பேர சொல்லி.
இது ஃபுல்லாக மயிலம்பாடி.
இல்லைன்னா இது யாருக்கு?
இது எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான்.
பேர சொல்லி கத்துதான்.
இது எல்லாமே கறிக்கே 15-16 கிலோ தாராளமாக இருக்கும்.
ஃபர்ஸ்டே பயந்துட்டான் அவன்.
2 பேஜ் இருக்குது.
அதனால அவன் வந்து நல்லபடியாக பேசுறான்.
இதுவுமே ஜோடி பார்த்தீங்கன்னா 25 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கோவப்படுதான்னு சொல்லி அவன் பேச மாட்டான்.
என்ன விலைக்கு தீர்ந்துச்சுங்கிறது தெரியல. இது எல்லாமே கறிக்கு தான் ஆகும். தீபாவளி பண்டிகையை கணக்கு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க வியாபாரத்துக்காக. இந்த வாரம் சந்தையில் ஃபுல்லாமே வளர்ப்புடி ஃபுல்லாமே நேரத்தோட போய் நம்ம வாங்கிட்டோம். ஒரு 250 300 குட்டி தாராளமாக விற்பனை பண்ணிட்டோம். இது போக டேரெக்டாக ஆட்டிலேருந்து குட்டி எடுத்திருக்கோம். அது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கூட தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இது ஃபுல்லாமே நம்ம தென்காசி மாவட்டத்தை ஏற்றி விட்ருக்கோம்.
கேளு, அதான் அவதான் பிடிக்கல கேளு கேளு.
இல்லை சராசரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 13-14 குட்டி இருக்கும். மொத்தம் தென்காசி மாவட்டம் ஒரு 50 குட்டி ஒரு ஃபார்முக்கு ஏற்றி விட்ருக்கோம்.
நம்மளா கேளு மாப்பிள்ள, போட சொல்லு மாப்பிள்ள.
இந்த ரெண்டு கடையுமே நல்லா உங்களுக்கு கெட்டு போட்டு வளர்க்குறதுக்கு நல்ல தரமான குட்டி.
பேசினா போட்டு சொல்லு.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி நீங்கள் வீட்டில் வளர்த்து விற்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா வளர்த்து விற்பனை பண்ணி விற்றுக்கலாம்.
500 கொடுத்துருவோம் மாப்பிள்ள. நம்ம 14
பக்கத்தில் பக்ரீத் பண்டிகை வளர்க்கனாலும் வாங்கி வச்சுக்கலாம். ரெண்டு மேலே கொம்பு உருவி நல்ல தரமான குட்டியாக இருக்குது.
500 200 200 14 200.
வளர்ப்பு ரொம்ப தெளிவு, ஜாதிக்கூறு நல்ல ஜாதிக்கூறு. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்குநேரி சைடில் ஒரு பண்ணைக்கு வந்து ஒரு இதில் ஒரு 17-18 குட்டிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
திருவிழா
இது ஜோடி பார்த்தீங்கன்னா 13,200 வாங்கி கொடுத்தோம். 13,300 வாங்கி கொடுத்துருந்தோம். 13,200 13,300 மொத்தமாக அப்படியே ஒரு அட்வொகேட்டு மாமா அவருக்கு மொத்தமாக வாங்கி கொடுத்துட்டோம். அது எல்லாமே நல்ல வளர்ப்பு நல்ல தரமான குட்டி.
யாரெல்லாம் போட்டு
அதெல்லாம் இன்றைக்கி வந்து நல்ல கலராக இருந்துச்சுன்னா அந்த கடையெல்லாம் 15 ரூபாய்க்கு மேலே விற்கும். அது கலர்ஸ் மாறுங்கிறனால அந்த விலைக்கு விற்றுருக்கு. ஆனால் வளர்ப்புக்கு நல்ல குட்டி. அவங்களாம் வாங்கி டிமாண்டாக விற்கக்கூடிய ஆட்கள். இது ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கி கொடுத்துருந்தோம்.
நம்ம மட்டும் மாமா கிடக்கு, மருந்து தான் கிடக்கு.
இதுக்குள்ள நிற்கி பார்த்தீங்களா, எல்லாமே கலர் தான் கம்மி,
ஒரு ரெண்டு மட்டும் கிடக்கு, வேற
பெயிண்ட் அடிச்சிருக்கோம் சார்.
வாடல் வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மற்றபடி இன்றைக்கி 6 குட்டியே ஜோடி 13 ரூபாய்க்கு விற்கி உயிரடி 11 கிலோ 12 கிலோ குட்டி. இந்த குட்டி அதே விலைக்கு தான் விற்றுருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அந்த கலர் இல்லாதனால தான். இந்த குட்டி போல ஜோடி பார்த்தீங்கன்னா 16,500 ரொம்ப விற்பனை நினைக்கிறேன். இது கறி கடைக்காரங்க தான் வாங்கியிருக்காங்க. கறிக்கு ஒரு ஒட்டுக்கு ஒரு 11 கிலோ வரைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 12 கிலோ வரும்னு சொல்கிறாங்க. 12 கிலோ நான் 11 கிலோ மதிக்கிறேன். இது ஜோடி 16,500 விற்பனையாக இருக்குது. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா லோக்கல் கைத்தார் சைடில் ஒரு பணக்காரங்களுக்கு நம்மளுடைய மாமா தான். அவர் 16 குட்டி அவருக்கு நான் மார்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஆள்கிட்ட 8 குட்டி வாங்கியிருந்தோம், இன்னொரு ஆள்கிட்ட 8 குட்டி. அந்த 16 குட்டி அவர் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்பில். 20 குட்டி கேட்டாங்க, 29 குட்டி 30 குட்டி இந்த மாதிரி கிடக்கு. கடைசி எனக்கு வந்து 15 20 குட்டி போதுனாப்பில். அப்போ 16 குட்டி எடுத்துக்கணும்னு சொல்லி 2 லாட்டு 8 8 குட்டியாக வாங்கியிருந்தோம். ஒரு ஜோடி 13,500 ரூவா. அது 13,300 வாங்கினா எங்களுக்கு குட்டிக்கு 100 ரூவா கமிஷன், 13,500. அது எல்லாமே நல்ல பெரிய குட்டிகள். இன்னொரு குட்டி பார்த்தீங்கன்னா 12,800 வாங்கியிருந்தோம்.
எல்லாம் தென்காசி மட்டன்
அது 13 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம்.
நல்ல.
சரிங்களா, மொத்தம் 16 குட்டி அவருக்கு. ஒரு கஸ்டமருக்கு வந்து தாழையத்து அது 16 குட்டி. இந்த குட்டி ஃபுல்லாமே புதுக்கோட்டை போகுது. சரிங்களா, இன்னொரு ஒரு 29 குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 19 குட்டி பார்த்தீங்கன்னா மாறாந்த, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து தென்காசி ரோடு போகிறோம்ல ஆலங்குளம், அதுக்கிட்ட மாறாந்தன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து ஒரு தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு ஒரு சாருக்கு வந்து நம்ம ஒரு 19 குட்டி வாங்கி கொடுத்துருந்தோம். அது எல்லாமே சராசரி ஒரு 14 கிலோ இருக்கும். ரொம்ப ஜாதி கூறு தெளிவான குட்டி.
இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா மாராந்தை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்காசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைத்தாறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்குநேரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். இந்த வாரம் மட்டும் நம்ம ஒரு 7-8 மாவட்டங்களுக்கு குட்டிகளை ஏற்றி விட்டுருந்தோம். இது ஃபுல்லாமே அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து குட்டிகள் ஃபஸ்ட்டே வாங்கி வெளியே விட்டு வந்தோம் வண்டியில், அதை எடுத்து மாற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு 22 குட்டி இருக்கும். ஜோடி பார்த்தீங்கன்னா 12,000 பட்ஜெட், கமிஷன் எல்லாமே சேர்த்து. இது சராசரியாக ஒரு 14 கிலோ தாராளமாக இருக்கும். எல்லாமே நல்ல தரமான குட்டிங்க, நல்ல ஜாதி குட்டி. புதுக்கோட்டை அவருக்கு எடுத்து கொடுத்த குட்டி எல்லாமே ஜாதி குட்டி. அவர் நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் 50,000 போட்டாப்புல, நீங்கள் நல்ல குட்டி அமைஞ்சா ஏற்றி விட்டுருங்க அப்படி மாதிரி சொன்னாப்புல. 2 வாரமும் வரமும் நல்ல விலையில் அமைஞ்ச மாதிரி குட்டிகள் அமையலை. அவரே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், விலையில் அமையல மாமா, நீங்கள் நேரில் வந்துருங்க. ஏன்னா விலை கூட இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து விலை எங்களுக்கு ரீசனபிளாக இந்த விலைக்கு எடுக்கலாங்கிறத மாதிரி தான் எடுத்து கொடுப்போம். விலை கூட இருந்துச்சுன்னா கஸ்டமர் வர சொல்லிடுவோம். ஏன்னா விலை அவங்க வந்து எடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம ஏற்றி விட்டதுக்கப்புறம் சின்ன குட்டியாக இருக்குது விலை கூட இருக்குது அப்படி மாதிரி நினச்சிடக்கூடாதுக்காக அவங்கள வர சொல்லியிருந்தோம். சந்தை வந்து சரியான கூட்டங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிகள் ஃபுல்லாமே தட்டுப்பாடு தான். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, அடுத்து மே மாதம் வரைக்கும் தட்டுப்பாடாக தான் இருக்கும். அதனால் இப்போ வளர்ப்புட்டி எடுத்தாலும் சரி, இல்லை வளர்த்த குட்டிகள் எடுத்து ஸ்டாக் பண்ணாலும் சரி, குட்டிகளை ஸ்டாக் பண்ணிவிடுங்க. கரெக்டாக 10 மணி சந்தை ஃபுல்லாமே க்ளோஸ் ஆகிட்டு பாருங்கள். வெள்ளிக்கிழமை காலைல 10 மணிக்கு சந்தையில் ஆட்களே இல்லை.